வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம JSR Homes YouTube சேனலில் திண்டுக்கல்லில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டரில் சுப்பராம்பட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு முன்னாடி டான்போஸ்கோ காலேஜுக்கு பேக் சைடு சூப்பராக வடக்கு பார்த்த திசையில் 3 மாஸ்டர் பெட்ரூமோட TV யூனிட்டு கபோர்டு ஒர்க்கோட டியூப்ளஸ் மாடலில் அட்டகாசமாக வாஸ்து பார்த்து அருமையாக கட்டின வீடு தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீட்டுடைய ஸ்கொயர் ஃபீட் என்ன, ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் சரௌண்டிங்கை ஃபுல்லாகவே இந்த வாரம் முழுக்க புது வீடுகள் வீடியோவை அப்லோட் பண்ண போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடு தேவைப்பட்டாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ் சர்க்கிளில் யாருக்கு தேவைப்பட்டாலும் ஸ்க்ரீனில் 3 நம்பர் கால் பண்ணுங்கள். அவங்களை கூட்டிகிட்டு போய் வீடு காமிச்சு வீடு வாங்கி தர ரெடியாக இருக்கும். இப்போ வாங்க இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லில் கரெக்டாக எக்ஸாக்ட் லொக்கேஷன் சொல்லணும் அப்படின்னா நம்ம ரயில்வே ஸ்டேஷன் மேம்பாலம் ஏறி இறங்கி தொழிற்பேட்டை ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா பசுமை நகர் தாண்டின உடனே லெஃப்ட்டில் டான்போஸ்கோ காலேஜ் இருக்கும். காலேஜுக்கு அப்படியே பேக் சைடு தார் ரோட்டு மேலே 1900 சதுரடி இடத்துல கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து 2200 ஸ்கொயர் ஃபீட்டில் 3 மாஸ்டர் பெட்ரூமு, 2 பால்கனி, கிச்சனு, டைனிங்கு, நல்ல பெரிய ஹாலு, கார் பார்க்கிங், நல்ல பெரிய கார் பார்க்கிங், ஃப்ரண்ட்டில் காம்பவுண்ட் வால் எடுத்து சூப்பராக வாஸ்து பார்த்து அருமையாக ஒரு சொந்தமாக இடம் வாங்கி எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி ஒரு கனவு இல்லத்தை 3 பெட்ரூமில் டூப்ளெக்ஸ் மாடலில் சூப்பராக அந்த வீட்டை வந்து நல்லா ஆர்கிடெக்ட் பிளானோட சூப்பராக டைம் எடுத்து ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை அவ்வளோ ஒரு அழகாக சூப்பராக கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 75 லட்ச ரூபா இந்த வீட்டுக்கு கோட் பண்ண ப்ரைஸு. வீடு பிடிச்சிக்கிச்சப்போனா விலையை குறைச்சி பேசிக்கலாம். உங்களுக்கு வீடு வந்து பாருங்கள். ஏன்னா இந்த ஏரியாவில் வந்து மொத்தம் ஒரு 6-7 வீடு கட்டினதில் அந்த க்ரீன் கலர் இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு க்ரீன் கலர் வீடு மட்டும் அவைலபிளாக இருக்குது. பக்கத்தில் இன்னும் 2 வீடுகள் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மொத்தம் 1900 அடி இடம். building வந்து 2200ல் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர் சேர்த்து கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய கார் நிப்பாட்டலாம் அந்த அளவுக்கு நல்லா ஸ்பேசஸ் கொடுத்து ஒரு சிட் அவுட், சின்னதாக ஒரு சிட் அவுட் கொடுத்து முன்னாடி என்ட்ரன்ஸ் ஆனவுடனே நல்லா ஹாலில் வந்து சூப்பராக ஒரு கிளாஸ் ஒர்க் பார்த்து அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிப் லைட்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹாலு, 22க்கு 16, 22க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெரிய ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா TV யூனிட்டு சூப்பராக இருக்கும். TV யூனிட்டு அந்த டிவி யூனிட்டில் மற்ற வீட்டை காட்டிலும் இந்த வீட்டுக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா லைட்லாம் நல்லா அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு இன்னொரு முக்கியமான அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஒரு குட்டி தோட்டம் வைக்கிற மாதிரி இயற்கையாக தோட்டம் வைக்கிற மாதிரி ஸ்பேஸ் கொடுத்து கிளாஸ் ஒர்க் பண்ணி நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் நைட்டில் அந்த அந்த கிளாஸ் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா நைட் டயத்தில் செடிகளை வச்சு நைட் லேம்ப் போட்டுவிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். அந்த வீட்டுக்குள்ளே குட்டி தோட்டம் வைக்கிற மாதிரி ஒரு கோட்டியாடு அந்த இடத்த ஃபுல்லாக ஹாலில் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது ஃபுல்லாகவே டஃபன் கிளாஸில் அருமையாக போட்டு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சாலும் ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வீட்டுக்குள்ளே வந்து அந்த தொட்டிக்கு மட்டும் அந்த அந்த கோட்டியாடுக்கு மட்டும் அந்த தோட்டம் வைக்கிற ஸ்பேஸ்க்கு மட்டும் ஆட்டோமேட்டிக்காக வர்ற மாதிரி மழை தண்ணி வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. மேலே காங்க்ரீட் போட்டு கிளாஸ் வச்சு கொடுத்துருவாங்க. நல்லா அருமையாக தண்ணி மட்டும் வர்ற மாதிரி. அது இல்லாமல் நம்ம பைப் லைனும் அந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. மழை இல்லாத காலத்தில் வந்து நம்ம தண்ணி வந்து வீட்டு தண்ணி யூஸ் பண்ணி செடிகள் வளர்த்துற மாதிரி பைப் லைனும் கொடுத்துருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியில் ஒரு இடத்துல நிரம்பிச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வெளியில் போகிறதுக்கும் தனி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஏரியாவில் தான். அதே மாதிரி செடிகள், சின்ன சின்ன செடிகள் பூந்தொட்டி வச்சு அங்கங்கே நம்ம அந்த இதில் ஃபுல்லாக நைட் லேம்பில் மாட்டினீங்கன்னா பார்க்க சூப்பராக இருக்கும். நல்லா ஸ்பேசியஸான பெரிய ஹாலு. கீழே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனும் டைனிங்கும் கொடுத்துருப்போம். 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். கிச்சன் ஃபுல்லாகவே மாடுலர் கிச்சனு, வார்ட்ரூஃப் எல்லாமே வார்ட்ரூஃபு. டைனிங்லேயும் உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருப்போம். கீழே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பேசியஸான ஹாலும் கிச்சனும் டைனிங்கும் வந்துடும். பூஜை ரூம் வந்து தனியாக வந்து அந்த இடத்துல ஃபிட் பண்ணி கொடுத்துட்றாங்க. கரெக்டாக கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய மாஸ்டர் பெட்ரூமு. அந்த மாஸ்டர் பெட்ரூமில் ஃபுல்லாக கபோர்டு ஒர்க் பார்த்து கொடுத்துட்றாங்க. அட்டாச்சு பாத்ரூமும் இந்த வீட்டுக்கு வந்து ஒரு எல்லாமே 3, மொத்தம் 4 பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கே ஒரு அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அட்டாச்சு பாத்ரூம்லாம் பார்த்திங்கன்னா 4 கிராண்ட் டைல்ஸு. மற்ற எல்லா வீட்லேயுமே ஒன்றுக்கு ஒன்று போடுவாங்க. இது 4 கிராண்ட் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வால் டைல்ஸ்லாம் பார்க்க சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. 4 பெட்ரூம் 4 பாத்ரூமுக்குமே வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சு கொடுத்துட்றாங்க. ஒரு மினி ஃபங்க்ஷனே நடத்தலாம், அந்தளவுக்கு நல்ல பெரிய ஹாலு. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக படிகள் வந்து டியூப்ளெக்ஸ் மாடலில் படி கொடுத்துருக்காங்க. படியெல்லாம் பார்த்திங்கன்னா எஸ்எஸ்டியில் போட்டிருப்பாங்க. அதே மாதிரி ஸ்டெப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ் வந்து கிரிப்பான் டைல்ஸு. நீங்கள் நடந்து போனாலும் குழந்தைகள் நடந்து போனாலும் வழுக்காத அளவுக்கு கிரிப்பான் டைல்ஸ் தான் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா 2 மாஸ்டர் பெட்ரூமு, 2 மாஸ்டர் பெட்ரூமே 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணுமே மாஸ்டர் பெட்ரூமு. 16க்கு 10, 16க்கு 10, 16க்கு 10 அப்படிங்கிற மூணுமே மாஸ்டர் பெட்ரூமு. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே 2 பெட்ரூமு. இது வந்து இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்ரூம் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் பால்கனி வியூ வந்துடும். இப்போ நீங்கள் பார்க்குறது பால்கனி வியூவில் வந்துடும். நம்ம பெட்ரூம்லேருந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா பால்கனி வியூ வந்துடும். சூப்பராக இருக்கும் பால்கனி வியூ. ஒரு சேர் போட்டு நல்லா ஈவினிங் டயத்தில் நல்லா ஃப்ரீயாக 2 பேர் 3 பேர் உட்கார மாதிரி நல்லா ஃப்ரீயாக கொடுத்துருப்பாங்க. நம்ம வீட்டுக்கு முன்னாடி முக்கியமாக தார் ரோடு, டிடிசிபி அப்ரூவ்டு வாங்கியிருக்காங்க அந்த சைட்டு. தார் ரோடு இருக்குது, பக்கத்தில் கடைகள் இருக்குது, காலேஜ் இருக்குது, ஸ்கூல்கள் இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒரு சுற்றி ரெசிடென்ஸ் ஏரியாவில் தான், சென்டரில் தான் நம்ம வீடு இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஒரு தரமான வீடு, 3 பெட்ரூம் வீடு அப்படிங்கிற கட்டணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துல மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிற ஏரியாவில் கட்டினா தான் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற இந்த இடத்த பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டாவது பெட்ரூம், மூணாவது பெட்ரூமு. இதுவும் பார்த்திங்கன்னா 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் வந்துடும். இதுக்கும் ஒரு பால்கனி வியூ கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூமு. இந்த வீட்டுக்கு வந்து நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் வரும். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அதிகபட்சம் ஒரு 2 கிலோமீட்டர் தான் வரும். ரொம்ப பக்கமாக இருக்கும். நீங்கள் சும்மா ஒரு 5 நிமிஷத்தில் அப்படின்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளியில் மொட்டை மாடிக்கு வந்து ஒரு சேஃப்டி கேட் போட்டு கொடுத்துருப்பாங்க. வெளியில் மொட்டை மாடிக்கு வந்து மேலே ஏணிக்கு போகிற மாதிரி மாடிக்கு போகிறதுக்கு ஏணி படி வச்சுருக்காங்க. வீடு நல்லா அருமையாக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாக ரெசிடென்ஸ் ஏரியா தான். வீட்டை பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.